ரெண்டு பேருக்குமே ஒருத்தர் ஒருத்தர் பார்க்கும்போது அப்படியே ஒரு அணங்குகொள் ஆய்மயில் கொள் கணங்குலை மாதர்கொள் மாலும் என் நெஞ்சுன்னு சொன்ன மாதிரி பொண்ணா ராட்சசியா இப்படி இருக்காளே. அது வரைக்கும் எம்ஜிஆர் பார்த்த பெண்கள்லாம் ரொம்ப சப்மிசிவான அமைதியான பெண்கள். மற்றபடி வந்து இது என்ன ஜெர்மனியை பத்தி பேசுது, ஹிட்லர்னுது, முசோலினின்னு. இன்னொன்னு நம்ம மனசுக்குள்ள என்ன இருக்குன்றதை டான் கண்டுபிடிச்சு சொல்லிடுது. கரெக்டா அவங்க கண்டுபிடிச்சு சொல்றாங்க. நீங்க இதனால தானே லேட்டா வந்தீங்க, உங்களை எல்லாரும் பார்க்கணும்னு தானே லேட்டா வந்தீங்கன்னு அந்த இருவர் படத்துல ஒரு காட்சி வச்சிருப்பாங்க. சதானந்தவதி மாதிரி முகஜாடை இருந்ததுன்றது ஒரு பக்கம் இருந்தாலும், not only the appearance, அப்பியரன்ஸ்ன்றது ஒரு இந்த விசிட்டிங் கார்டு மாதிரி உள்ள போறதுக்கு. அவங்களுடைய அந்த அறிவு, நுண்ணறிவு, அதை பார்க்கும்போது எம்ஜிஆர் அப்படி வியந்து போறார். இவங்களுக்கு அவருடைய செல்வாக்கை பார்க்கும்போது ரொம்ப வியந்து போறாங்க. அவங்க அதுல அழகான ஆண்களை பார்த்துருக்கலாம் சினிமாவில், ஆனா செல்வாக்கு, திறமை எல்லாத்தையும் தன்னுடைய கட்டுக்குள்ள வச்சிருக்கிறது. ஒரு செட்டில் வந்து எங்க யார் எப்படி இருந்தாலும் அவர் வந்து ரொம்ப நுட்பமா ஒரு சர்வைலன்ஸ் மாதிரியே இருப்பார், செஞ்சுக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு அறிவு, ஒரு செயல்திறம், ஒரு மக்கள் செல்வாக்கு, அன்பு, பாசம், நேசம், கொடைத்தன்மை, இதெல்லாம் அவங்க பக்கத்துல இருந்து பார்க்க பார்க்க அவங்க வியந்து போறாங்க. ஒரு ஆளா இந்த ஆளை நம்ம விடவே கூடாது, நம்ம கைக்குள்ளேயே வச்சுக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்க.